அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து 873வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நல்ல கருத்தை சொல்கிறார். என்ன கருத்து சொல்றார்னா, பலரிடத்திலே பகை கொள்ளுகின்றவன், அதுவும் எப்படிப்பட்டவன் பகை கொள்கின்றவன், யாருடைய ஆதரவும் இல்லாமல் தனியாக இருக்கிறான்னு வச்சுக்க. ஒருத்தன் நண்பர்கள் கிடையாது, உறவினர்கள் கிடையாது, உற்றார் கிடையாது, ஊர்க்காரர் கிடையாது, தனிச்சு இருக்கிறான் இவன். ஒரு தனியானாய் இருப்பவன் பகை கொண்டால் அது பைத்தியக்காரத்தனன்றார் வள்ளுவர். நீயே தனியாள்பா, உனக்கு சுற்றத்தாரும் உதவி இல்லை, நண்பர்கள் உதவியும் இல்லை, ஊரார் உதவியும் இல்லை, எந்த உதவியும் இல்லாத ஒருவன் நீ. அப்ப நீ போய் பகை கொள்ளலாமா? சும்மா யார் அடித்தாலும் டேய் உன்னை யார் அடித்தாலும் உன்னை எந்த நாயும் உனக்கு வராதுடா அவனுக்கு துணைக்கேன்னுவாங்க. அப்போது ஒரு அனாதையை போல உற்றார் உறவினர் நண்பர்கள் ஊர்க்காரர்கள் இந்த உறவையெல்லாம் இல்லாத ஒரு தனி மனிதன், தனியாக இருக்கக்கூடியவன் பகை கொண்டால் அது பைத்தியக்காரத்தனம். பைத்தியக்காரனை விட அறிவற்றத்தனம்ன்றார். பைத்தியக்காரனாவது சொன்னதையே சொல்லிட்டு கிடப்பான், பைத்தியக்காரனை விட அறிவற்றவனாவான் அப்படின்றார். என்ன சொல்றார் பாருங்க, ஏமுற்றவரினும் ஏழை, ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். தமியனாய், தமியனாய் என்றால் தனியனாக, தனியாக இருப்பவன், யாருடைய உதவியும் இல்லாமல் தனித்து கிடப்பவன். ஒண்டி காக்கான்றாங்க பாருங்க கிராமத்துல, அந்த மாதிரி. அப்படி தனியாக இருக்கக்கூடியவன் பகை கொண்டால் அது எப்படிப்பட்டது என்றால், ஏமுற்றவரினும் ஏழை பல்லார் பகை கொண்டனின், பல பேரிடத்துல பகை கொண்டார். இவனே ஒருத்தன்தான், இவனுக்கு துணையா யாரும் வர்றதில்லை. இவன் போய் பலரிடத்திலே பகையை ஏற்படுத்தி கொண்டால் பைத்தியக்காரனை விட அறிவற்ற தன்மையாகும் அப்படின்றார். ஏமுற்றவன், ஏமுற்றவன் என்றால் பைத்தியக்காரன். ஏம் அது ஏமம் என்பது ஏமுற்றவன்றார். ஏமம்னா பைத்தியம். பைத்தியம் பிடித்தவனை விட ஏழை. இந்த இடத்துல ஏழைக்கு என்ன பொருள்னா அறிவற்றவன்றார். ஒரு சொல் தமிழ்ல பல இடங்களில் பல்வேறு பொருளை தரும். ஏழை என்பது இங்க வறுமையாளனை குறிப்பதில்லை, அறிவற்றவனை குறிக்கிறது. அறிவும் ஒரு செல்வம் தானே, அது இல்லைன்னா ஏழை தானே அவன். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன். இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? He who being alone incurs the enmity of many is more ignorant than a mad man. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.